வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை மகம், பிறகு பூரம். இன்றைய திதி த்விதியை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. இரண்டாவது இடத்து அதிபதி ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும், இரண்டாவது இடத்துல ராசி அதிபதியும் குருவும் இணைந்து இருக்கிறதும் பொருளாதாரத்துல எந்த ஒரு பின்னடைவும் கொடுக்காம நல்ல பெரிய வளர்ச்சியை கொடுக்குங்க. நீங்க எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். உங்களுக்கு மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா வேலையுமே இன்னைக்கு ஈஸியா முடிச்சிருவீங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. பெண் குழந்தைகளால யோகங்கள் பெறக்கூடிய நாளா இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மாணவர்களுக்கு பெற்றவர்கள் உங்களை இன்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உயர்கல்வியில நன்மைகள் இருக்குங்க. உங்களுடைய திறமை இன்னைக்கு அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய கனவுகள் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல யோகத்தை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. அவங்களோட உதவி உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பெருமையா உணர்வீங்க. இப்படி ஒரு நண்பர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரேங்கிற நினைச்சு நீங்க பூரிப்படையக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் இன்னைக்கு இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இடம் நல்ல விலைக்கு விற்கிறது அல்லது வீட்டு வாடகையை நீங்க உயர்த்தி வருமானம் சிறப்பா வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். கல்வியில குடும்ப உறுப்பினரோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய விடாமுயற்சியால வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை இன்னைக்கு பெருக்கிக்கிடுவீங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பிரிந்த நண்பர்கள் உங்களுக்கு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்க கவனமா செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள்ல மனசுல பதைபதைப்பான நிலை இருக்குங்க. பதட்டமா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையா ஈடுபட முடியாத சூழல்ல இருப்பீங்க. கவலைகள் அதிகமாக இருக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பா முடிஞ்சு மன நிறைவே கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பயம் இல்லாம நிம்மதியா இருக்கக்கூடிய அளவு தாங்க இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு வாங்க. கையில பணம் இல்லாட்டினா பயமா இருக்குங்க. பணம் தேவைக்கேற்ப இருந்துச்சுன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னால வரும். மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு சகோதர உறவுகளால இன்னைக்கு நன்மைகள் நடக்குங்க. மூத்த சகோதரி அல்லது இளைய சகோதரர் மூலமா உதவிகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு நல்ல விஷயங்களா உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களா நடக்கும். மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை வெறுத்தவங்க கூட உங்ககிட்ட இணக்கமா வந்து பேசுவாங்க. உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. போட்டிகள்ல வென்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு.
மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா செயல்படுறது நல்லதுங்க. பதட்டப்படாம எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம கலந்து ஆலோசிச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. நீங்க நினைச்சத நினைச்ச மாதிரி நிறைவேற்றிக்குவீங்க. அரசாங்க சலுகைகள் சிலருக்கு கிடைக்குங்க. வாகன யோகம் பெறக்கூடிய நாளா இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தொட்டது துளங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நீங்க நீண்ட நாளா எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். பெண்களுக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் அகலுங்க. குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும். குடும்ப தலைவனால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய பேச்சுல வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்குங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல இன்னைக்கு ஆர்வமா இருப்பீங்க. ஆனா தொலைதூர பிரயாணங்களை மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. பொறுமையா இருக்கணும். வார்த்தைகள்லையும் கவனமா இருக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண புழக்கம் சரளமாக இருக்குங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சிறப்பா முடியும். அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணமெல்லாம் கையில கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ராசியிலேயே இருந்து ராசி அதிபதியான சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல குணங்கள் எல்லாம் இன்னைக்கு வெளி வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலர் ஆலய திருப்பணிகள் எல்லாம் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. செலவுகள் எல்லாம் இன்னைக்கு நல்லதுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
வீண் விரயங்கள் இருக்காது. பெண்களுக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கிறீங்க. கடவுளோட அருள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு மனசுல இருந்த குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஆர்வமா இருப்பீங்க. ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தான தர்மங்கள் செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் கையிருப்பு தேவைக்கேற்ற அளவு இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். சிலர் மங்கள காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குதுங்க. கலைஞர்களும் புதிய ஒப்பந்தங்கள் பெற கலைஞர்களும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் லாபாதிபதியான சந்திரனும் விரயாதிபதியான சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறதுனால உங்களுடைய வரவிற்கேற்ற செலவுகள் அதிகமாக இருக்குங்க. ஆனா செலவுகளும் கட்டுக்குள் அடங்குனதாதான் இருக்கும். வீண் விரய செலவுகள் இருக்காது. நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். பெண்களுக்கு தொழில் நடத்துறவங்களுக்கு தொழிலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக இன்னைக்கு செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு சிலருக்கு வாகன பழுதுகள் ஏற்படலாம், அல்லது வாகனத்தால ஏதாவது ஃபைன் கட்டுறது இந்த மாதிரி சூழல்கள் வரலாம். கவனமா இருக்க வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தவறா உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க கூட உங்களை சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் இருக்குங்க.
நீங்க ஒண்ணு நினைச்சீங்கன்னா அது வேற ஒண்ணு செய்யற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்கதான் செய்யும். மனசுல ஒரு ஆதங்கமான நிலை இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி நிறைவேற்றிக்கிருவீங்க. வீட்டுல உள்ளவங்களோட விருப்பங்களை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இன்னைக்கு லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். மனசு நிம்மதியான சூழல்ல இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானாதிபதியாகி லாபஸ்தானத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரிய லாபத்தை கொடுக்குங்க. தொழிலே செய்யாம இருக்கிறவங்க கூட இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில பணம் சம்பாதிப்பீங்க. மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். உங்ககிட்ட போட்டி போட்டவர்கள் எல்லாம் தோற்று போகக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க. மதிப்பும் கௌரவமும் உயரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. முன்னுக்கு பின் முரணாவே பேசுவீங்க. அடுத்தவங்க கருத்துக்கு ஒத்து போகவே மாட்டீங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற பிடிவாதத்துல இருப்பீங்க. பிடிவாதத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ரொம்ப நாளா உங்களை தொந்தரவு படுத்திக்கிட்டு இருந்த ஏதாவது ஒரு உடல் பிரச்சனை இன்னைக்கு மர மாற்று மருத்துவத்தால தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரனும் கர்மஸ்தானாதிபதியான சூரியனும் பரிவர்த்தனை யோகத்துல இருந்து பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். சிலருக்கு கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய லாபத்தை கொடுக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு ஏதாவது ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மூலமா வருமானம் சிறப்பா இருக்குங்க. மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். வீட்டுலயும் நல்ல ஒற்றுமை இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிக்கு அதிக பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு நீண்ட நாளா நீங்க நினைச்ச எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. வீட்டுல இருந்த குழப்ப நிலை மாறி மனசுக்கு ஒரு நிறைவான நிலை இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் கொஞ்சம் இழுபறியா இருந்து சங்கடங்களை கொடுக்கலாம். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனை இருக்காது. சரளமா பணப்புழக்கம் இருக்கும். தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரோக்கியமும் நல்லாவே இருக்குங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதியோட இணைந்து இருக்கிற சந்திரன் நீங்க எந்த ஒரு சின்ன தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு அதிக அளவு லாபத்தை கொடுப்பாருங்க. வீட்டுல வச்சு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட நல்ல வருமானம் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. குடும்பத்துல பெரியவர்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரும். மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சுய கௌரவம் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப தன்னடக்கத்தோட இருப்பீங்க. யாருக்கிட்ட பேசும்போதும் உங்களுடைய கருத்துக்கள் வெளிப்படையா சொல்லுவீங்க. அந்த கருத்துக்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவம் நல்லா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு அதிக அளவு வருமானத்தை கொடுக்குங்க. மாமன் மைத்துனர் மூலமா ஆதரவு சிறப்பா இருக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரும். சகோதர உறவுகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட உயர்ந்த குணத்தை அவங்க புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாம வம்புகள்ல மாட்டிக்கிறாதீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்க பிரச்சனைகள்ல மாட்டிக்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கு முன்னாலையும் யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வீட்டுல தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட போங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு ஒண்ணுமே இல்லாத விஷயங்களை கூட இன்னைக்கு பெரிதுபடுத்தி சண்டை போடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். மனசுல ஏதோ ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். மாணவர்களுக்கு சண்டை சச்சரவு நடக்கிற இடங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதையுமே பொறுமையா கையாள்றது அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க என்னதான் ஒதுங்கி இருக்கணும்னு நினைச்சாலும் யாராவது வழிய வந்து உங்களை உங்ககிட்ட வம்பிழுக்கிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க நன்மைகள் சிலருக்கு கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல கலத்திர காரகனான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறுங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டு நிம்மதியா வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பே இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்தினரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்ல. பெண்களுக்கு பிள்ளைகள் கிட்ட பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. கடன்கள் எதுவும் தொல்லை தராது. சிலர் பழைய கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதனைகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சு வீட்டுல உள்ளவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சுலபமா முடியும். அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. மறதி அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த ஆவணங்களையும் பொருட்களையும் பத்திரமா வச்சுக்கிறது நல்லதுங்க. பொருட்கள் களவு போகக்கூடிய அமைப்பு இருக்குது, கவனமா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். வரன் பற்றிய நல்ல செய்திகள் திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் சாதகஸ்தானமான ஆறாவது இடத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு சுணக்கமும் இல்லாம இன்னைக்கு சிறப்பா முடியுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு முழுமையான வெற்றியை கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வம்பு வழக்குகள்ல வெற்றிகள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தொழில்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. பிள்ளைகள் கிட்ட மாத்திரம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலையில இருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்ல இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பைசல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலிங்கரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருங்க. வீட்டுல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட எச்சரிக்கையாவும் இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உங்களுடைய ஆசைகள் என்ன இருந்துச்சோ அந்த ஆசைகள் பூர்த்தியாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. பண பிரச்சனை இருக்காது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.